வாங்க தரகரே, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஆ இருக்கட்டும்.
சுமதி,
இந்த வந்துட்டேங்க.
சுமதி, தரகர் வந்திருக்காரு பாரு.
வாங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ, நல்லா இருக்கேங்க.
தரகர, நான் சொன்ன மாதிரி மாப்பிள்ளைங்களா இருக்காங்கல்ல, போட்டோ கொடுங்க.
அது எப்படிங்க இல்லாமல் இருக்கும்? நல்ல நல்ல மாப்பிள்ளையெல்லாம் இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். போட்டோ காட்டுங்க.
ஆ
அக்கா, தரகர் வந்திருக்காருக்கா. எனக்கு தெரிஞ்சு உனக்கு மாப்பிள்ளை பாக்குறாரு போல.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாக்கா.
ஐயோ.
தரகர, இதான் என் பொண்ணு
ஆ வணக்கம்மா.
சுமதி. நான் போட்டோ பார்க்கும்போதே நீயும் பார்த்துட்டு கிட்ட வா வா.
இதை பாருங்க ஐயா, இந்த மாப்பிள்ளை பேர் தியாகராஜங்க.
ஆ ஆஹா
வயசு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. இவருக்கு நாலு தங்கச்சிங்க இருக்காங்க. நாலு தங்கச்சிங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சதால இன்னைய வரைக்கும் கல்யாணம் ஆகாமே இருக்கார்.
ஆ சொத்து பத்தெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
இல்லை, ஒரு காலத்தில் நல்லா வசதியாக வாழ்ந்த குடும்பம் தான்.
ஆ
இப்போ மிடில் கிளாஸ் நிலமையில இருக்காங்க. மாப்பிள்ளை ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மாதம் முப்பத்தையாயிரம் ரூபா சம்பளம்.
என்ன தரகர, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கி நாலு தங்கச்சிங்களுக்கும் வாழ்நாள் முழுக்க செய்முறை செய் சாக வேண்டியதுதான். இதுலயே என் புள்ளைய மாட்டி விடுறீங்க.